உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் துணை செய்யுமே, அவன் மயிலும் துணை செய்யுமே. பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடிடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிப்பாய மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் துணை செய்யுமே, அவன் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. நெஞ்சம் உருகா நிதி பெருக்கரோ எனக்கு ஓ தஞ்ச முருகா. நிதி பெருக்கரோ எனக்கு ஓர் தஞ்சம் முருகா. தனி முதல்வா செஞ்சதங்கை தாளுடையாய் தென் பழனி சண்முகா பழனி சண்முகா 12 தோளுடையாய் நீயே துணை. தென் பழனி சண்முகா 12 தோளுடையாய் நீயே துணை. தென் பழனி சண்முகா பழனி சண்முகா. 12 தோள் உடையாய் நீயே துணை, நீயே துணை, நீயே துணை.
பாதி மதி நதி போது மணி சடைநாதர் அருளிய குமரேசா. பாதி மதிநதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் உருவிழிக்காக ஊரரு மாயனரி திரு மருகோனே. காதும் உருவிழிக்காக ஊரருள் மாயனரி திரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல், காலன் என்னை அணுகாமல் உன திரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உன திரு காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவ சூரருலகாளும் வகையொரு சிறை மீளா. ஆதி அயனோடு தேவ சூரருலகாளும் வகையொரு சிறை மீளா. ஆடும் மயில் இனில் ஏறி, ஆடும் மயில் இனில் ஏறியவர்கள் ஆடும் மயில் இனில் ஏறியவர்கள் சூழ வளவரும் இளையோனே. ஆடும் மயில் இனில் ஏறியமரர்கள் சூழ வளம் வரும் இளையோனே. சூழ மிக வளரு சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூத மிக வளரு சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவன பெருமாளே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவன பெருமாளே. காலன் என அணுகாமல் உன திருக்காலில் வழிபட அருள்வாயே. ஏ ஏ உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் அதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, நன்னானே செய்யப்படும் மலர் வழிபாட்டினை ஏற்றருடைய அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அக்கற்பேரும் பிற நலன்களும் பிற நாடும் பெருகி நீடோடி வாழ நல்லருள் புரிவாயாக. அருவா உருவா முருகா போற்றி, திருவார்மலையின் செம்பொருள் போற்றி, ஆறு முகத்தம் அரசே போற்றி, மாறுதல் சூரர் தாய் போற்றி, இருகடுத்தின்பொருள் எந்தாய் போற்றி, பொருள் பூங்குடம்பணி உறவோய் போற்றி, சற்கினிய செய்கை போற்றி, மாசர் திருவடி மலரோய் போற்றி, குருநரத்தாங்கம் உருவோய் போற்றி, சரணத்தை செவ்வேல் போற்றி, ஊனில்லாவையால் இருவோய் போற்றி, காணில் வள்ளியின் கடமை போற்றி, எழில்கொள் இன்ப வாரதி போற்றி, அறிவிலா கந்தனாமன்னல் போற்றி, ஏறுமையிலிருந்து தேவாய் போற்றி, கூறுமன்பர்க்கு குலைவாய் போற்றி, ஐயனாய் உலகையாக்குவாய் போற்றி, செய்யமேனியனே தேவே போற்றி, ஒருவனாய் உலகலாம் ஒளிர்வாய் போற்றி, பருவமுதிரா பண்பே போற்றி, ஓவரை மைக்கும் மொழியே போற்றி, மாமுதல் தனிந்த மரபு போற்றி, அவ்விய மருந்தோர் கருவோய் போற்றி, தெய்வம் எல்லாம் தொழும் செய்யாய் போற்றி, அக்கதிரில்லா அறிவே போற்றி, ஒக்கதிரத்தார் விளக்கே போற்றி, தமிழ் மொழியின் கீழ் தலைப்பாய் போற்றி, அமதிற்குலை தரவா போற்றி, கல்வியும் செல்வம் கழிந்தருள் போற்றி, பல்வகை வலனும் பணித்தருள் போற்றி, இன்பாருடைய எந்தால் போற்றி, என்பால் அருள்புரி என்றும் போற்றி போற்றியே. திருச்சிற்றம்பலம்.